வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல சைவ ஈரல் குழம்பு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஆறு மணி நேரம் ஊற வைத்த சிகப்பு பீன்ஸ் நூறு கிராம், இஞ்சி ரெண்டு பல் பூண்டு, சிறிதளவு உப்பு சேர்த்து இட்லி மாவு பதத்தில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்ச மாவை இட்லி தட்டில் எண்ணெய் தடவி இட்லி போல் ஊற்றி பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த இட்லி போன்ற பொருளை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை பார்க்க நிஜ ஈரல் மாதிரி இருக்கும், ஆனால் இது சைவ ஈரல். அடுத்து சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, ஜீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க மக்களே, இப்போ நாம சமைக்க ஆரம்பிக்கலாம். வானல் சூடேறினதும் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேவைக்கேற்ப உப்பு, அரைத்த விழுது, மஞ்சள் தூள், மல்லித்தூள், கறி மசால் தூள், மிளகாய் தூள், மிளகுத்தூள். இதோட நாம் ரெடி பண்ணின சைவ ஈரலை சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்த சைவ ஈரல் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு வணக்கிக்கோங்க. இப்போ சிறிதளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. அவ்வளவுதான் மக்களே, அசைவ சுவையை மிஞ்சும் சைவ ஈரல் குழம்பு ரெடி. வாங்க மக்களே, இந்த சைவ ஈரல் குழம்பை நாம சேர்ந்து ருசித்து பார்க்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.